சாமியே,
ஏய் சாமியார் போய் நான் ஒண்ணு கும்பிடுறேன் கொஞ்சம். டேய் ஐயா சாமிகளே,
சாமியே, ஒன்று ஒன்று. ஐயா சாமியாரே, ஐயா நோனிகளே.
ஐயா ஞானிகளே.
ஐயா புண்டாரம்.
ஓ புண்டாலும் நீ தான் சொன்ன என்ன நமச்சிவாயன்றாரு.
ஏய்
ஐயா சுவாமி.
ஐயா சுவாமி, ஐயா சுவாமி, ஐயா அது
ஐயா எங்கோனி.
பக்தர், சித்தர், பரம ஞானிகள் சித்தங்களை விட்டால் தீவனி முண்டுவிடும்.
பத்தர் சித்தர். ஆமா. ஆ ஆ ஆ தீவன.
சாயோடி மவனே, தீவினை முண்டுவிடும்.
ஆ எங்க வந்து எங்க வந்து கோவமா?
வருகிறது வருகிறது வருகிறது, கோபம் வருகிறது. உன்னை
வந்தாடே வந்தா அப்படியான போறாங்க, வந்தா நாத்தடிக்கும்.
ஓ வந்தாங்கன்னா போ.
வருகிறது வருகிறது, கோபம் வருகிறது.
அதான் வந்தாங்கன்னா போங்க.
கோபம் வந்தால் உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
வந்தா நீ சாபம் கொடுத்தால் நான் பெல்லு வளைக்கிடுவேன். நாஷ்டாக்கு
சாம்பல் சாம்பல்.
பெல்லு பல்லு
சாம்பல் கொடுத்தா
பெல்லு வளைக்கிடுவேன்.
பெல்லு ஏ பெல்லு.
என் சாபம் உன்னை என்ன செய்ய தெரியுமா?
சாபம் என்ன செய்யும்?
உன் உருவத்தையே மாற்றும்.
என்னையா சாபம்?
நான் கொடுக்கும் சாபம் உன் உருவத்தை மாற்றி உன்னை பெற்ற கைதியாக செய்து விடுவேன்.
ஐயோ
ஏய் பெட்ட கைது ஆகி போறான் சாமி.
ஓ
டேய் டேய் இந்த ஊர்ல இருக்கிற கடா கைது மொத்தம் இரு போடிட்டு போ.
பெத்த கைது ஆச்சா ஓ என் மேல தான் எழுதும். ஆமா ஆமா.
ஏய் போன விட்றா. டேய் அதை வச்சு என்ன பண்ண போற நீ?
உங்களை சும்மா விடமாட்டேன்.
விட்றா.
உங்கள் என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்வ?
உங்கள் இருவரையும் உன்னை பெற்ற நாயாகவும் கடா நாயாகவும் சேர்த்து இணைத்து விடுவேன்.
ஐயோ ஐயோ வேணா சாமி.
அப்படியே விடுங்க, மாட்டிக்கிட்டு தெரு தெருவா இஷ்டம் நடக்கட்டும்.
ஆமாதான் இஷ்டம் கிடக்கான் ரெண்டு பேரும்.
நான் யார் என்று உங்களுக்கு தெரியாது.
சொன்னா தெரியும்.
இந்த கோலம் எதனால் எடுத்து எதற்காக இந்த சுவாமியார் வேடம் என்று தெரியாது.
எதால்? எதுக்காக? எதுக்காக?
ஏய், நான் யார் தெரியுமா?
யார்
என்னை பார்த்தால் சுவாமியார் போல் தெரிகிறது.
தருகின்றது? ஆமா.
நான் ஆதியில் வந்த சுவாமியார் கிடையாது, பேர்பாதியில் வந்த சுவாமியார். நான் யார் தெரியுமா?
வேல்பாதியா அது
ஆதியில் குந்தமாதேவி பெற்றெடுத்து அந்த குந்தமாதேவிக்கும் தேவ இந்திரனுக்கும் பிறந்த பற்குணன், பார்த்திபன், வில்விஜயன், தனதயன், ஆனநாயகன், சைவசாஸ்திரி, வேடி, பிரகண்டனை.
ஆமா. பிறந்த பல்குணன், பார்த்திபன், வில்விஜயன், ஜனஜயன், அநாயகன், தேவதாசி, வேடி, பிரண்டலை.
ஆனால் அர்ச்சுனன் பார்த்திபன்.
நீங்களா
மோகன்கரப்பா என்ன
நம்ப முடியலையாங்க. அவர் எவ்வளவு அழகாக இருப்பார் அர்ஜுனன், நம்ப முடியவில்லையே பகவானே.
அழகுள்ளவள் அர்ச்சுனன்.
ஆமா,
ஆனால் என்னை பார்த்தால் நெற்றியினில் விபூதி, உடலெல்லாம் விபூதி, கயிற்றினில் உத்ராட்சம், கரத்தினில்
நம்ப முடியவில்லை. பட் விபதி விபதி, உத்தராட்சம். இதானா இதானா யோக தண்டு, கமண்டலம்
என்னது இது? யோக தண்டு, கமண்டல ஜலம். இப்படி வந்ததினால் நான் சுவாமியார் என்று உனக்கு தெரிகிறது.
தெரிகின்றது. ஆமா, தெரியவில்லை.
ஆனால் அர்ஜுனன் என்று தெரியவில்லை. பார்த்த பாவம் இந்த பாவத்தை தீர்க்க வேண்டும் என்றால் நான் ஒருவரை மனதில் நினைக்க வேண்டும்.
யாரு?
அந்த பாவம் விலக வேண்டும் என்றால் என் மனதில் ஒருவரை நினைத்து அவரால் தான் என் பாவம் விளங்க வேண்டும்.
விலக வேண்டும்.
நீ ஒருபுறமாயிரு, நான் ஐயனை துதிக்க வேண்டும்.
ஆகட்டும்.
நீ ஒருபுறமாயிரு. பாம்பென்றால் படையும் நடுங்கும். அந்த பாம்பே பள்ளி கொண்ட பரந்தாமா.
பகவான் என்னங்க இது விளையாட்டு பிள்ளை தன்மா இல்லை இது? சொல்லு பார்க்கலாம்.
என்னப்பா என்னப்பா? ஏனப்பா
என்னங்க ராம பஜனை செஞ்சா ராம பஜனை தான் செய்யணும். அது கடைசியில
அப்படியாப்பா பாடுறாரு அவரு?
ஐத்தியமா ஐத்தியமா புடிப்பா பாரு.
ஐத்திமா ஐத்திமா பாடுறியா நீ?
நான்
அவ்வளவு வருது.
சேர சுபதி ரையாளன்னு வருது. இது எந்த ஊர் நியாயமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பகவானை துதி பாடினா பகவானை மட்டும்தான் உள்ளன்போடு துதி பாடணும். ஐம்புலங்களை நாட்டி என்னது ஐப்பு தேவி பிரதி வாழ்வு ஆகாயம்னுவாங்க. அந்த ஐம்புலங்களையும் உள்ளத்திலே நாட்டி பகவானை நினைத்து துதி பாடினா சரியா இருக்கும். கடைசியா சேர சுபத்திரையாளன்னா அந்த அம்மா மேலே தானே போகுது, என்ன அவர் மேலே போகலையே. அப்போ எங்கிருந்து வருவார் ஐயா? பகவான் எப்படி வருவார்?
அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் என் வார்த்தை உன் செவியில் கேட்டு ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கிறேன்.
ஏன்னா நல்லா அழகா பாடினே வந்தீங்க பகவான் பேர்ல. திடீர்னு ஊர்ல அங்க போகுது.
எண்ணங்கள் எங்கெங்கு,
மனசை மனசை அதாவது மனம் ஒரு குரங்குன்னாங்க.
மனம் ஒரு குரங்கு.
அந்த மனசை ஒரு நிலையா நிறுத்து.
அந்த வேதத்து மேல போக சொல்லு.
அந்த அம்மா அவர் மேலேயே போ.